ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு முதலீட்டு களம்ல நம்ம பேச போற தலைப்பு ஐடிசி ஆண்டு ரிசல்ட்ஸ் நமக்கு என்ன சொல்கிறது. சென்ற ஆண்டுக்கான ஃபைனான்சியல் ரிசல்ட்ஸ் ஐடிசி வெளியிட்டது. கிட்டத்தட்ட எதிர்பார்த்தபடி தான் இருந்தது. dividend எதிர்பார்ப்பை விட கொஞ்சம் குறைவா இருந்ததுன்னு நம்ம சொல்லணும். இருந்தாலும் ஐடிசி என்ற பெயரே இன்னைக்கு மார்க்கெட்ல ரொம்பவும் ஒரு எக்ஸைட்மெண்ட்டை ஊட்டக்கூடிய ஒரு பெயராக இருந்து வந்திருக்கிறது. நிறைய எதிர்பார்ப்புகள், அடுத்தது இன்னும் என்ன செய்வார்கள், பங்கு மதிப்பை கூட்ட நிறுவனம் என்ன செய்யும், பர்ஃபார்மன்ஸ் எப்படி இம்ப்ரூவ் ஆகும், வளர்ச்சி எப்படி வரும், இப்படி நமக்கு நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கு. ஐடிசியில் இருக்கக்கூடிய ஒரு முதலீட்டாளனாக எனக்கும் இந்த எதிர்பார்ப்புகள்லாம் இருக்கு. ஆனால் இந்த எதிர்பார்ப்பு எப்பொழுது கைகூடும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் இதுல அடக்கம். என் பார்வையில ஐடிசி சம்பந்தப்பட்ட பாசிட்டிவ் எதிர்பார்ப்புகள் ரெண்டு வகையாக நான் பார்க்கிறேன். ஒன்னு, மேனேஜ்மெண்ட் ஷேர் ஹோல்டர் வேல்யூவை அதிகரிக்கிறதுக்கு செய்யக்கூடிய விஷயங்கள். உதாரணத்துக்கு அவங்க dividend கொடுக்குறாங்க. என் பார்வையில buyback, demerger, hive off, sale of division, இந்த நான்கு ஆப்ஷன்ஸும் நிறுவனத்துடைய மதிப்பை அதிகரிக்கக்கூடும். இது மேனேஜ்மெண்ட் கையில இருக்கு. போர்டு எடுக்கிற முடிவுகள் மூலமாக மதிப்பை கூட்ட முடியும். இந்த முடிவுகளை அவங்க என்னைக்கு வேணா எடுக்கலாம். இதற்கு எந்த விதமான கெஸ்டேஷனும் இல்லை. அவங்க மனம் வந்து பங்குதாரர்கள் பொறுமையாக இருக்கிறார்கள், இத்தனை மில்லியன் பீப்புள் இருக்காங்க ஷேர் ஹோல்டர்ஸ் கம்பெனியில, அவங்களுக்கு நம்ம வேல்யூ அதிகரிக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது, அதை நம்ம செய்யணும், அதுவும் துரிதமாக செய்யணும்னு என்னைக்கு முடிவு பண்றாங்களோ அன்னைக்கு இது நடக்கும். ரெண்டாவது எக்ஸ்பெக்டேஷன், ஐடிசி தன்னுடைய fmcg பிசினஸை எப்போ ப்ராஃபிட்டபிள் குரோத்துக்கு கொண்டு வந்து இன்னும் நல்ல ஒரு சைஸுக்கு கொண்டு வரும். அதாவது மற்ற நிறுவனங்களோடு கம்பேர் பண்ணக்கூடிய ரெவென்யூ இருந்தா மட்டும் போராது, ப்ராஃபிட்டபிலிட்டியும் இருக்கணும் மற்ற எஃப்எம்சிஜியோட கம்பேர் பண்ற அளவு. அந்த ஸ்டேஜுக்கு அந்த நிறுவனத்தினுடைய fmcg போர்ட்ஃபோலியோ எப்ப வரும்? இந்த ரெண்டு விஷயங்கள் தான். இந்த ரெண்டாவது விஷயம் fmcg எப்ப வருங்கிறது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் உடனே நடக்கக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. என் பார்வையில இதுக்கு மினிமம் மூணுல இருந்து அஞ்சு வருஷம் ஆகும். ஸோ இந்த ரெண்டு எதிர்பார்ப்புல மேனேஜ்மெண்ட் கையில் இருக்கக்கூடிய எதிர்பார்ப்பை தான் முதல்ல நிறைவேற்றணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுதான் ஐடிசியினுடைய மதிப்பை விரைவாக அதிகரிக்கக்கூடிய ஒரு சக்தி கொண்ட ஒரு விஷயம். fmcg வளர்ச்சி அது ஒரு ஸ்கேல் அச்சீவ் பண்றதுங்கிறது நாம நினைக்கிற வேகத்துக்கு நடக்கக்கூடியது இல்லை. இங்கதான் நான் சொல்றதுக்கும் ஐடிசியை பத்தி சொல்லக்கூடிய மற்ற தரவுகளுக்கும் இருக்கக்கூடிய அடிப்படையான வித்தியாசம். இது எல்லாருமே இந்த கம்பெனிக்கு நல்ல பொட்டன்ஷியல் இருக்கு, இது சீப்பா இருக்கக்கூடிய கம்பெனி, இது ஒரு வேல்யூ ஸ்டாக்னு ஒத்துக்கிட்டாலும் அந்த வேல்யூ எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்ற எதிர்பார்ப்புகள்ல எனக்கும் இந்த நிறுவனத்தை பற்றி பேசக்கூடிய மற்றவர்களுக்கும் பெரிய கேப் இருக்கு. எனக்கு ஏன் இந்த எக்ஸ்பெக்டேஷன் இருக்குன்னாக்கா, நான் இந்த நிறுவனம் முன்னாடி ஒரு டைவர்சிஃபைட் காம்ப்ள காங்க்ளாமரேட்டாக எப்படி இயங்கியது என்பதை பார்த்திருக்கிறேன். அந்த கல்ச்சர் எனக்கு நல்லா தெரியும். அந்த மேனேஜ்மெண்ட் எப்படி இயங்குவாங்கன்றது எனக்கு ஒரு முதலீட்டாளராக கிட்டத்தட்ட முப்பது வருஷம் அனுபவம் இருக்கிறது. அந்த அனுபவம் எனக்கு என்ன சொல்கிறது, இவங்க ஸ்லோ அண்ட் ஸ்டடி தான், இவங்க ஆம வேகத்துல தான் போவாங்க, இவங்களால ஹேர் மாதிரி ஓட முடியாது, முயலை மாதிரி இவங்க போக மாட்டாங்க அப்படின்றது என்னுடைய எதிர்பார்ப்பு. இதனால தான் நான் ஐடிசியை பத்தி மிகைப்படுத்தி, அதுவும் எஃப்எம்சிஜியை பத்தி மிகைப்படுத்தி பேசக்கூடியவர்கள் முதலீட்டாளர்களை மிஸ்லீட் பண்றாங்க அப்படின்றத தொடர்ந்து சொல்லி வருகிறேன். அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் நடக்கும், ஆனால் அவங்க சொல்ற வேகத்துல நடக்காது. ஆனா முதலீட்டாளர்கள் மற்றவர்கள் அவங்க கருத்துக்களை கேட்டு சந்தைக்குள்ள வரக்கூடியவங்க ஏதோ இதெல்லாம் நாளைக்கே நடந்துணுன்ற மாதிரி ஒரு எக்ஸ்பெக்டேஷனை பில்ட் பண்றாங்க. இது ஒரு தவறான அணுகுமுறை. இந்த அணுகுமுறையை தான் நான் எதிர்க்கிறேன் ஒழிய ஐடிசி என்ற நிறுவனத்தை எதிர்த்து எனக்கு எந்த விதமான தனிப்பட்ட காழ்ப்பும் கிடையாது. நானும் அதில் ஒரு சிறிய முதலீட்டாளன். கொஞ்சம் கொஞ்சமா இன்வெஸ்ட் பண்றேன். எப்போ எனக்கு இன்னும் நிறைய பணம் கிடைக்குமோ இன்னும் கொஞ்சம் வாங்கினாலும் வாங்குவேன். ஆனால் இந்த நிறுவனம் மதிப்பு கூடுவது என்பது முழுக்க முழுக்க மேனேஜ்மெண்ட் கையில தான் இருக்கு. அவங்க shareholder value ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அல்லது கிரியேட் பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா அவங்க ஒரே போர்ட் மீட்டிங்ல இதை பண்ண முடியும். அதை எப்பொழுது செய்வார்கள் என்பது யாருக்கும் தெரியாது. அரசு அவர்களை நிர்பந்தித்து அதை செய்ய வைக்கலாம். அதுக்கான பொலிட்டிக்கல் will கவர்மெண்ட்டுக்கு இருக்குமான்றது யாருக்கும் தெரியாது. இதை நம்ம தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். சும்மா fmcg பயங்கரமா வளர்ந்துரும், உடனே நமக்கு ரிசல்ட் கொடுத்துரும்னு ஒரு ராங் எக்ஸ்பெக்டேஷனை செட் பண்ணிக்க கூடாது. The right expectation F M C G should be ஸ்டெடியா grow ஆகும், ஏதோ ஒரு ஸ்டேஜில் சில பிசினஸஸ் ஃபயர் ஆகும், அதிலிருந்து நிறைய மதிப்பு கிடைக்கும். ஆனால் இது எளிதில் நடக்கக்கூடிய விஷயம் இல்லை, இது ரொம்ப லாங் கெஸ்டேஷன் அப்படிங்கிறது உங்களுடைய fmcg சார்ந்த பார்வையாக இருக்க வேண்டும். சிகரெட்டை பொறுத்த மட்டும் அது ஒரு ஸ்டெடி Business. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா சிகரெட் கம்பெனிஸ்க்கு இருக்கக்கூடிய அதே பிரச்சனை தான் ஐடிசிக்கும். இன்னைக்கு சிகரெட் கம்பெனிஸினுடைய வேல்யூவேஷன்ஸ் உலகம் பூராவும் எங்க இருக்கோ அங்கதான் ஐடிசி இருக்கு. பிலிப் மாரிஸோட வேல்யூக்கும் ஐடிசிக்கும் பெரிய டிஃபரன்ஸ் இல்லை. இன்ஃபேக்ட் இந்தியாவில் இருக்கக்கூடிய இன்னொரு மிகச்சிறந்த நிறுவனம் விஎஸ்டி, அந்த நிறுவனம் இதே மாதிரி தான் இருக்கு. ஸோ சிகரெட் வேல்யூவேஷன் அதிகரிக்கிறதுக்கான முகாந்திரம் இன்னைக்கு இல்லை. அதுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்கு. ஸோ மேனேஜ்மெண்ட் நினைச்சா இந்த shareholder value ரிலீஸ் பண்ணலாம், மதிப்பை கூட்ட முடியும். அல்லது நம்ம காத்திருந்தால் மதிப்பு கூடி கை கூடி வரும். அது வரைக்கும் பொறுமையாக இருக்க வேண்டும். இதுதான் என்னுடைய ஐடிசி பார்வை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஐடிசி முதலீட்டாளர்கள், ஐடிசி பக்தர்கள், ஐடிசியை சார்ந்து முதலீடுகளை அதிகமாக செய்பவர்களோடு இந்த வீடியோவை நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். ஐடிசியை பற்றி தினம் சுதி பாடக்கூடியவர்களுக்கும் இந்த வீடியோவை நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து இந்த பயணத்தில் நீங்கள் எங்களோடு வர வேண்டும் என்பதே என்னுடைய விருப்பம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.